அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காவே கோபிநாத். தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் தீர்த்தமலையில் இருக்கக்கூடிய தீர்த்தகிரீஸ்வரர் அப்படின்ற ஆலயத்துல தான் நம்ம பார்க்குறோம். இந்த கோயிலுடைய சிறப்பம்சம், இங்கே இருக்கக்கூடிய ரிஷிகள் முனிவர்கள் அவங்கெல்லாம் யாருக்குமே வந்து தங்கி இருந்த இடங்கள், சிவபெருமானுடைய தீர்த்தங்கள், ராமபிரானுடைய அம்பிலிருந்து வெளிப்பட்ட அந்த தீர்த்தங்கள். இந்த தீர்த்தத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான கோவில், சுவாரஸ்யமான கோவில். ஏன் உலக மக்கள் அனைவருமே வந்து வழிபடக்கூடிய முக்கிய சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய தீர்த்தகிரீஸ்வரருடைய முழுமையான வரலாறையும் அந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு நாகலிங்க மரம் இருந்துச்சுடா சோம, அது அதுதானா பயங்கரமான பெஞ்சு.
சர்ப்ரைஸ்.
அக்கா டவுல் என்னையா?
நம்ம தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அகத்தியர் தீர்த்தத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சரி, இந்த அகத்தியர் தீர்த்தம் எப்படி உருவாச்சுன்னா, அகத்தியர் தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு தீராத வயிற்று வலி இருந்துச்சு. நான் தவம் செஞ்ச இடத்துல இப்படி நம்மளுக்கு வயிற்று வலி வருதுன்னு சொல்லிட்டு சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தார். அப்போது சிவபெருமானுடைய அருளால் அங்கே தீர்த்தம் உருவாச்சு. அந்த தீர்த்தத்தை குடித்த பிறகு அந்த அகத்தியருடைய வயிற்று வலி நீங்குச்சு. அப்போ சிவபெருமானுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, வயிற்று வலி இருந்தால் இந்த தீர்த்தத்தை குடிச்சாக்கா வயிற்று தீராத வயிற்று வலி கூட தீந்துரும் அப்படின்னு சொல்றது இங்க ஐதீகம். அக்னி தீர்த்தம் அக்னி பகவானால் உருவாக்கப்பட்டது இந்த அக்னி தீர்த்தம். சரிங்களா? இந்த தீர்த்தம் எப்படி உருவாச்சுன்னா, அக்னி பகவான் வந்து தன்னுடைய வெப்பத்தை வந்து அதிகமாக கக்கினதுனால தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நேரிடக்கூடாது என்பதற்காக சரியான வெப்பத்தை மட்டும்தான் நீ பயன்படுத்தி வெளியிடணும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அதை கேட்காம மறுபடியும் மறுபடியும் அதிக வெப்பத்தை இந்த புவியில பரப்ப விட்டதுக்காக சிவபெருமான் தன்னுடைய கோபத்தினால அக்னி பகவானுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அந்த அக்னி பகவான் தன்னுடைய சாபத்தை போக்கிக்கிறதுக்காக இந்த தீர்த்தத்தை தெளிச்சதுனால அவருடைய சாபம் போயிடுச்சு. சரிங்களா? அதனால இந்த தீர்த்தத்தோட பேரு அக்னி தீர்த்தம் அப்படின்னு வழிபடுறாங்க. குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், இந்த இரு தீர்த்தங்களை எப்படி உருவாச்சுன்னா, சிவபெருமான் உலகத்தில் உள்ள தன்னுடைய பக்தர்களை எல்லாம் பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு வராரு. அப்படி வரும்போது பார்வதியும் முருகப்பெருமானும் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது முருகப்பெருமானும் காளியும் பார்த்து கேட்குறாங்க சிவபெருமானை பார்த்து, ஏன் நீங்க வரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. அப்போ சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களுடைய சோதனையெல்லாம் ஆஹ் பார்வதி கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் சொல்றாங்க. அதை கண்டுக்காம விளையாடிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க பாருங்க, ம-, மனிதர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பக்தர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. தன்னுடைய பக்தர்களுடைய துயரத்தை பத்தி சொல்றேன், நீங்க ஏன் இவ்வளவு அலட்சியமா இருக்கிறீங்க? அப்போ மனிதர்கள் படக்கூடிய சோ-, சோகத்தையும் கஷ்டத்தையும் நீங்களும் படணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் முருகப்பெருமானுக்கும் அன்னை ஆதி பராசக்திக்கும் ஒரு சாபம் கொடுக்குறாங்க. அவங்க மறுபடியும் போய் பூலோகத்துல பிறந்து படாத கஷ்டங்கள் எல்லாம் பட்டு த-, தன்னுடைய வாழ்க்கை மீண்டும் அஹ், நலம் பெறணும், எங்களுடைய தெய்வீக சக்தி மீண்டும் வரணும், முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமான் வந்து தன்னுடைய மகனாகவும் அன்னை ஆதி மகாசக்தியை வந்து தன்னுடைய துணைவியாகவும் ஏத்துக்கணும்னா இந்த இடத்துல ஒரு தீர்த்தம் இருக்குது, இதை குளிச்சுட்டு வாங்கன்னு சிவபெருமான் சொல்ல, அதன் பிறகு இந்த தீர்த்தத்தை வந்து நீராடதுக்கு பிறகுதான் சிவபெருமானுக்கு பழைய சக்தியும் அன்னை ஆதி பராசக்திக்கு வந்து உமையாம்பிகை எனும் பட்டமும் இந்த இடத்துல தான் கிடைச்சது. அதனால்தான் இதுக்கு குமார தீர்த்தம் என்றும் இதற்கு கௌரி தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். மிக மிக முக்கியமா பார்க்கறது வந்து ஸ்ரீராமர் தீர்த்தம். சரிங்களா? இந்த ராமர் தீர்த்தம் எப்படி உருவாச்சுன்னா, ம-, ராமாயண போரை முடிச்சுட்டு ஸ்ரீராமர் நேரா இந்த மலைக்கு வந்து சிவபெருமான கடும் தவம் கொள்றாரு. எதுக்காகன்னா, ராவணன் வந்து உங்களுடைய பக்தன். சரிங்களா? என்னதான் வந்து அவன் ஒரு அரக்கனா இருந்தாலும் கூட அவன் வந்து உங்களுடைய பக்தன். அவனை நான் அழிச்ச தோஷத்தை நோக்கி போக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல தீர்த்தகிரீஸ்வரர் கிட்ட வந்து தவம் இருந்து கங்கா தீர்த்தத்தை நான் வந்து தெளிச்சு என்னுடைய பாவத்தை நான் போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கங்கா தீர்த்தத்தை எடுத்துட்டு வரத்துக்காக அனுமன் போறாரு. வரத்துக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகியதால் தன்னுடைய அம்பை எடுத்து இந்த மலையின் மேல், இந்த கல்மலையின் மேல வந்து ஏறுகிறாரு. அதன் பிறகு இதுல இருந்து ஒரு தீர்த்தம் உருவாகுது. இந்த தீர்த்தத்தை குளிச்சுட்டு சிவபெருமானை வேண்டிக்கிட்டா குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிடைக்கணும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும், என்னதான் கஷ்டம் இருந்தாலும் என்னதான் பாவம் இருந்தாலும் இந்த தீர்த்தத்திலே போக்கிடும் அப்படின்னும் ஐதீகம் சொல்றாங்க. ஸோ ஒரு முறையாவது இந்த தீர்த்தமலைக்கு வாங்க, சிவபெருமானுடைய அருளை பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.